புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்
சார் நேர்கள் இருக்காங்க இணைப்புல, நம்ம பேசிட்டு வந்துடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? சார் இணைப்புல இருக்காங்க, பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ
ஆ உங்க பேர் சொல்லுங்க, நிகழ்ச்சியில பேசிட்டு இருக்கீங்க.
நான் பையனுக்காக கேட்குறேன் மேம்.
பையனோட பேர் என்னம்மா?
பையன் பேர் பாலமுருகன்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க, அவருடைய வயது சொல்லுங்க.
ராசி தன் கன்னி ராசி, உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதம், லக்கண கன்னி லக்கணம்,
ம் சரி சரி, என்ன வயதாகுது?
வயது முப்பத்தி ரெண்டு, அஞ்சு நாலு தொண்ணூற்றி மூணு பிறந்தது.
சரிம்மா, சரி,
நேரம் ஆறு இருபத்தஞ்சு மாலை.
பரவாயில்லம்மா, உங்க உங்க கேள்வியை கேட்கலாம்.
இப்போ பையன் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஆனால் வந்து மூணு போய் பத்து மாதம் ஆகுது.
ம்
இன்னும் பர்மனெண்ட்டுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கான், இன்னும் ஆகலை.
அம்மா, இவருக்கு வந்து நல்லபடியாக சீக்கிரமே உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வருமா.
எப்படி?
வந்ததுக்கப்புறம் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். நான் ஒரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன், அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு அதை ஜெயிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு சொல்லுங்கள். டெய்லி காலையில் ஒரு மஞ்சள் கலர் துணியை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் மனசார எடுத்து வச்சுட்டு கையில் எடுத்து வச்சுட்டு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம அப்படின்னு மனசார நினச்சிட்டு தலையை இருபத்தி ஏழு தடவை தலையை சுற்றிட்டு மனசார நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த காசை போட்டுட்டே வாங்க. சரியா? இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்கம்மா. இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் எடை எடை இடைப்பட்ட காலங்களில் நமக்கு பிரதோஷ காலங்கள் வருமா. அந்த பிரதோஷ காலங்களில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, பசு நெய், பசு நெய்னா நாட்டு பசு நெய், நீங்கள் வந்து ஒரிஜினலான நாட்டு பசு நெய் வாங்கி அதை வந்து பிரதோஷ காலங்களில் ஈசனுக்கும் நந்தீஸ்வரருக்கும் கொடுங்க. முடிஞ்சதுன்னா, வசதி நல்லா இருந்ததுன்னா அங்கே இருக்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வ தெய்வங்களுக்கும் அதை கொடுத்துட்டு வாங்கம்மா. நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு சொல்லுங்கம்மா. ஒருவேளை உங்களுக்கு ஒரிஜினலான காராம்பசு நெய் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். அது கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கம்மா. உங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய விலையிலிருந்து நீங்கள் நிகழ்ச்சிக்கு கால் பண்ணலால ஒரு பத்து சதவீதம் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாமா. நீங்கள் வாங்கிட்டு பயன்பெறுங்க. இது வாய்ப்புகள் வந்து இதை வெற்றி பெற வைக்க போகிறது யாருன்னா மகாதேவர் தான் உங்களுக்கு வெற்றி பெற வைக்க போகிறார். அதே மாதிரி இந்த குரு குருவோட அனுகிரகம் தான் வெற்றி பெற வைக்க போதுமா. கண்டிப்பாக இதை முடிச்சுட்டு அதை ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க, நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லலாம்.
தமிழரசி.
எந்த ஊர்ல இருந்துமா?
விழுப்புரத்து பக்கத்தில் விக்கிரவாண்டி இருக்குல்ல,
விக்கிரவாண்டியில இருந்து கால் பண்றீங்க. யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்க பொண்ணுக்கு பூரணி,
சரிம்மா. ராசி நட்சத்திரம்.
கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மிதுன ராசி மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம்.
ம் ம் சரி, என்ன லக்னம்மா?
அதான்
லக்னம் தெரியுமா?
அப்ப அக்கா எந்த வருஷம் பிறந்தது?
சரி, பரவாயில்ல.
தொண்ணூத்தெட்டா?
சரி, அவங்களுடைய
தொண்ணூத்தி ஆறுல பிறந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு.
சரிம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட.
அம்மா. காலை வணக்கம்மா. உங்களோட கேள்வி கேட்கலாமா?
காலை வணக்கம் சார். எங்க பொண்ணு கல்யாணம் ஆச்சு, ஏழு ஏழரை வருஷம் ஆகுது.
சரிம்மா.
எங்க தம்பிக்கே பொண்ணை கொடுத்துட்டான், அவனுக்கு ஜாதகம்லாம் கிடையாது.
சரிம்மா.
எங்க பொண்ணு அவன் வந்து இதே மாதிரி குடிச்சிக்கின்னு ரொம்ப அட்டகாசம்.
அம்மா உங்க கேள்வி தெளிவா இல்ல, இன்னொரு வாட்டி கேளுங்க, தொடர்ந்து பேசுங்க.
ஹலோ.
டிவி பார்க்காதீங்கம்மா, உங்க கேள்வி மட்டும் கேளுங்க.
அம்மா, உங்க உங்களுக்கு ஒரு மீச முறுக்குன தெய்வம் ஒன்று இருக்குமா. அது கருப்பு கலர் துணியில தினசரி என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் காசு எடுத்து வைங்க. அமாவாசை காலங்களில் நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளோட சந்நிதியில, that is like அந்த பாதத்தில் எடுத்து வைங்கம்மா. இதை எடுத்து வைங்க. அந்த மூணு எலுமிச்சம்பழத்தை மூணு மூணு நாள் கழிச்சு, சரிங்களா, அதில் வந்து ஜூஸ் மாதிரி பண்ணிட்டு அவங்கள வந்து மனசுக்குள்ள குடிக்கும் போது காளி தேவியை மனசுக்குள்ள நினச்சிட்டு அந்த ஜூஸ் பருகிட்டு வர சொல்லுங்கம்மா. இது இல்லாமல் இது நீங்கள் சொன்னது வருத்தமாக இருந்தாலும் இந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுடைய that is உங்கள் தம்பியை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறதா நீங்கள் சொன்னீங்கம்மா. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு நல்ல மருத்துவரை போய் பாருங்கம்மா. இப்போ இந்த இது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க மன ரீதியான சில இதுக்கு வந்துருவாங்க, பக்குவத்துக்கு வந்துருவாங்கம்மா, வந்துருவாங்க. நீங்கள் மருத்துவ ரீதியாக பாருங்க. அப்படி அதில் அவங்க வந்து சிரமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க, மாறவே மாட்டாங்கன்னா நீங்கள் அடுத்த சிந்தனைக்கு வர்றது நல்லதுமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து நம்ம எல்லாருமே சக்சஸை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கோம். எல்லாருமே வெற்றி அடையணும். அதுவும் குறிப்பா அந்த தொழில் பண்றவங்க பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வேலையும் செய்யணும், நிறைய எல்லாரையும் வந்து நம்ம மேனேஜும் பண்ணணும். அப்படின்னும் போது அதுல வெற்றி பெற வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கு? ஆஹ் நான் பெருசா வரணும் என்னுடைய தொழில்ல அப்படின்னா அது என்னென்ன கிரகங்கள் அதுக்கு வந்து உதவி பண்ணுது?
கண்டிப்பாக இதில் நான் சொல்கிறது என்னென்னா இது கரெக்டான வார்த்தை. எல்லாருமே சக்ஸஸ் நோக்கி தான் போகிறோம். அது வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அதுவும் தொழில்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கார்த்தால எந்திரிச்சு நம்ம வேலைக்கு போகிறோம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதே தொழிலாக வந்துடும். அப்படின்னா என்ன, எனக்கு எத்தனையோ சிஇஓஸை தெரியும், எத்தனையோ சிஎஃப்ஓஸ் தெரியும். அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் என்ன ஓனரா? கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அப்போ அந்த மாதிரி ஜாதக அமைப்புக்கு வருது அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தின் தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி நல்ல நிலையில் இருந்து, சரிங்களா, ஆறாம் அதிபதி நல்ல நிலையிலிருந்து, சில பேர் சொல்லுவாங்க ஆறாம் அதிபதி இருந்தால் ஐயோ கஷ்டமா, கிடையாது. ஆறாம் அதிபதி நல்ல நிலையிலிருந்து லக்னாதிபதியும் நல்ல நிலையில இருக்கணுங்க. அந்த ஆரோனுக்கு, சரிங்களா, அதாவது அந்த தனஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானம் வந்து நல்ல நிலையில் இருக்கும் அமைப்புல இருந்து, சரிங்களா, அந்த ஜாதக பேட்டர்னுக்கு அது ஒருவேளை அசுர ஜாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கிரகம் தான் நல்ல கிரகம், அந்த கிரகம் தான் கெட்ட கிரகம், அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஜோதிடத்தை ஜோதிடமா பார்க்குறவங்களுக்கு அது புரியும். ஒருவேளை அது அசுர ஜாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்படின்னா அசுர ஜாதகம்னா என்ன? சுக்கிரன், அதே மாதிரி நம்மளுடைய சனி பகவான், அதே மாதிரி புதன், இந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய இருள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள்லாம், அதே மாதிரி ராகு, இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறது. நம்ம தேவ ஜாதக கணக்குல இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன், அதே மாதிரி செவ்வாய், இந்த மாதிரி வளர்பறை சந்திரன், இந்த மாதிரி அமைப்புல சேராம அவங்க அவங்க பாவங்கள்ல அவங்க அவங்க இருந்துட்டாலே, அதாவது எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ பிளானட்ஸ் நல்ல அமைப்புல இருந்துட்டாலே இந்த அமைப்பு வந்து ஒன்று சேராம இருக்கணும். அதாவது இப்போ சனியும் செவ்வாயும் சேரக்கூடாது. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருந்துட்டாலே அவங்க அந்த வேலை செய்கிற அமைப்பு மூலமாகவே நல்லாயிரும். இதுவே ஒருவேளை அந்த லாபஸ்தானத்தில் இந்த மாதிரி அமைப்புகளே இல்லாமல் பாசிட்டிவ் பிளானட்ஸ், இதில் நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாது, இப்போ ஒருவேளை கும்ப லக்னமாக இருக்குது, கும்ப லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பதினாறாம் அதிபதி இருக்காங்கன்னா அதில் வந்து தேவ கிரகங்கள் ரெண்டுமே நல்ல அமைப்பில் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உடனே என்ன நினச்சிக்க கூடாதுன்னா அவங்க கெட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா it is a combination of planets. அப்போ எல்லா பிளானட்ஸும் சேர்ந்து தான் அது வரும். அதற்கு தகுந்த மாதிரி அந்த தசாநாதன் புத்திநாதனும் நல்ல காலங்கள் வரும் பொழுது அவங்க தொழில், அதாவது அவங்க செய்யக்கூடிய வேலையே தொழிலாக இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் வரும். முதல் போட்டு முதல் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்களோட அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில பேட்டர்ன்ஸ் இருக்கு அன்பர்களே, அதையும் நம்ம விரிவாக நம்ம பேசுவோம்.
ஸோ இதை தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், விஜயகுமார் மேடம்.
சொல்லுங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் உக்கடம் கிராமம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
என் நண்பன் பேர் கேட்கணும் மேடம்.
யாருக்குமா?
நண்பன், என் நண்பன், என் ஃப்ரெண்ட்.
நண்பருக்காக கேக்குறீங்களா?
ஆமாம்,
சரி, அவருடைய பெயர் சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஜெகநாதன், மகரம் ராசி, துலாம் நட்சத்திரம், துலாம் லக்னம்,
ம், சரி, துலாம் லக்னம். சரி, என்ன வயதாகுது?
திருவாணம் நட்சத்திரம், வயது முப்பத் முப்பத்தி அஞ்சுங்க மேடம்.
சரி, என்ன வயது? சரி, உங்க கேள்வியை கேட்கலாம்.
நான் திருமணத்துக்காக கேட்கணும் ஜெகநாதன்.
ஐயா காலை வணக்கம் ஐயா.
நான் கா வணக்கம் சார்.
உங்ககிட்ட பேசினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து அப்படின்னா என்ன, அடுத்தவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஃபோன் போட்டு கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ஆமாங்க சார்.
தத்தாஸ்து, நீங்களும் நல்லா இருங்க சரியா? அப்படிங்கும் போது கடவுள் உங்களுக்கும் எல்லா விதமான செல்வங்களும் கொடுக்கட்டும். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பரே, தவறாக நினச்சிக்கூடாது. அவர் வந்து டீ டோட்லராக இருந்தால் தான், டீ டோட்லர்னா தீய பழக்கங்கள் இல்லாமல் இருந்தால் அவருக்கு லாஞ்சிட்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் சரிங்களா? அப்படி ஒருவேளை அந்த தீய பழக்கங்கள் இருந்தால் அந்த தீய பழக்கங்கள் முதல்ல போகணும். இல்லைங்க அவர் எந்த பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் விடாமல் கஞ்சனூர், கஞ்சனூர்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவானுக்கு சிவபெருமான் கண் கொடுத்த ஸ்தலம். அவரை மனசார நினச்சிட்டு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா சாயங்காலம் அஞ்சு டு ஆறு வாக்கில் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பானலிங்கம் தரேன். இது யாராவது உங்களை குழப்புவாங்க, நீங்கள் அசைவம் சாப்பிட்றீங்க அதனால சிவனை கும்பிடக்கூடாது அப்படிங்க இப்படிங்கன்னு ஏதாவது ஒரு பொய் சொன்னாங்கன்னா பயப்படக்கூடாது. அதனால நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஈசனை போல ஒரு அன்பான கடவுள் யாருமே கிடையாது. அதனால நீங்கள் பானலிங்கத்தை அன்பாக இலவசமாக உங்களுக்கு தரோம். அதை நீங்கள் வந்து வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அதை யாரை நினச்சி செய்யணும்? கஞ்சனூர் ஈசனாக நினச்சி அவரை அபிஷேக ஆராதனைகள் பண்ணிட்டு வர சொல்லுங்க. அவர் ஒருவேளை தீய பழக்கத்தில் இருந்தாருன்னா, அதாவது குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தாருன்னா ஃபஸ்ட்டு அதை விட்டு வெளியே வரணும். அது மாதிரி வந்தாதான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்கும். அப்படி ஒருவேளை அவர் அந்த மாதிரி பழக்கங்கள் இல்லைன்னா நீங்கள் இதை கால் பண்ணுங்கள், எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அன்பரே, இதை தொடர்ந்து வழிபாடுகள் செய்ய சொல்லுங்கள். ஈசனை வழிபட வழிபடவே நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கூடிய சீக்கிரம் அது நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்யும் போதே நாற்பத்தெட்டுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளேயே பெரிய மாற்றம் கிடைக்கும். நன்றி.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இப்போ வந்து நம்ம அந்த தொழில் பத்தி பேசும்போது, ஜாதக அமைப்புகள் பத்தி பேசும்போது சில பேட்டர்ன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, பேசலாம்.
யா யா ஷூர். இப்போ முதல் போடுறீங்க. இப்போ முதல் போடும்போது முதல் போடும்போது ஜஸ்ட்டு ஜஸ்ட் லைக் that நீங்கள் சும்மா அந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன் சரிங்களா? இப்போ இதில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நைன்டி நைன் ருபீஸ் ஸ்கீம் உடனே வாங்க எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணலாம், யாரால பிஸ்னஸ் பண்ண முடியாது இப்படிலாம் பேசுகிறவங்கலாம் நீங்கள் நல்லா பாருங்கள். நீங்கள் அந்த இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பார்த்துட்டு இந்த யூடியூப் பார்த்துட்டு சும்மா தயவு செஞ்சு இப்படிலாம் போய் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்காதீங்க. நான் எதெல்லாம் உங்களெல்லாம் கையெடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. அந்த டயத்தில் வேணால் அது மோட்டிவேட் ஆகும் சரிங்களா? இப்போ ஒருத்தர் ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் மூலமாக ஒருத்தர் ஒரு கார்மெண்ட் விற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் ஸ்டேட்டஸ் வச்சாருன்னா அவருக்கு விற்குதுன்றதுக்காக நமக்கும் அப்படி நடந்துரும் நமக்கு அர்த்தம் கிடையாது. ஒருத்தர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் பேசி தான் அவருக்கு காசு கிடைக்கணும்னு பிராப்தம் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஜெயிப்பார். நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால இந்த மாதிரி ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சா ஜாதகத்தை நம்புறவங்க தான் நம்மளுடைய சனிக்கிழமை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம்னா வெறும்னா நீங்கள் லக்னத்திலேருந்து பத்தாம் இடம் எடுக்கக்கூடாது என் அன்பார்ந்த நேயர்களே.
லக்னத்திலேருந்து நீங்கள் எடுத்துக்கணும்னா தொழிலில் லாபம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் லக்னத்திலேருந்து ரெண்டுக்கு பத்து எடுக்கணும். அதே மாதிரி தொழில் நல்லா வரணும்னா ரெண்டுக்கு பத்து எடுக்கணும். அந்த தொழிலில் இன்னும் சிறப்பாக வரணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டுக்கு பன்னெண்டு எடுக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்தீங்கன்னா தான் அது புரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்களா ஒரு ஜோதிட கணக்கு போட்டு சரி இதுலேருந்து லக்னம் இருக்கார், சரி இது சூப்பராக இருக்கார், இது தான் சம்மந்தமாக தொழில் பண்ணலாமா அப்படின்னா மாட்டிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் தயவு தயவு செஞ்சு பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் தொழில் தொடங்கக்கூடிய காலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உங்களுக்கு ஆர் ஒன் வலுத்து போச்சு அப்படின்னு சொன்னால், ஆர் ஒன் வலுத்துருச்சுன்னா ஆறாம் அதிபதி வலுத்து கடனாகி அதனால பெரிய பெரிய இழப்புகள் வரணும், பேங்கரப்ட் ஆகணும் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருந்ததுன்னா அது அப்படித்தான் நடக்கும். அதனால நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா எல்லாமே பட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது கஷ்டம். பட் இந்த ஜோதிடம்ங்கிறது ஒன்றும் மாயாஜால வித்தெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. சில பேர் என்னமோ கண்ணை மூடிட்டுலாம் என்னமோ சொல்லி ஜோதிட பலன் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. ஜோதிடம்ங்கிறது ட்ரூ கணிதங்கள். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது ஜோதிட ரீதியான உள்ள விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு ஒரு முடிவுகள் எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தசாநாதன் நல்ல நிலையில் இருக்கணுங்க. தசாநாதன் நல்ல நிலையில் இருக்கணும். அதே மாதிரி வரக்கூடிய காலங்கள் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அந்த முயற்சிகள் எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சில பேருக்கு பேச்சினால வெற்றி பெறணும்னு இருக்கும், சில பேர் முதலீடு போடாமல் கன்சல்டிங் மூலமாக ஜெயிக்கணும்னு இருக்கும். இந்த ரகசியம் எல்லாத்துக்கும் எங்கே இருக்கும்? உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா ஸ்திரமான தன்மைகள் இருந்துட்டு இருக்கும். அப்படிதான் பரம்பரை பரம்பரையாக வாழக்கூடிய அமைப்புகள் சில பேருக்கு தான் அமையும், அது எல்லாருக்கும் அமையாது. சில பேர் சின்ன லெவலில் இருக்கிறவங்க கூட பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பும் அந்த சுயஜாதகத்தில் இருக்குங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது நேரம் நல்ல நேரம். மீண்டும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இந்த தொழில் வெற்றி இதை பத்தி பேசும்போது தொழில் தொடங்கக்கூடியவங்க எல்லாமே பார்த்து தான் நம்ம தொடங்குறோம். இருந்தாலும் நான் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி எதுலையும் போய் சிக்கிக்காம ஒரு ஸ்ட்ரெயிட்டா நாங்க வந்து பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
பாசமாக சொல்கிறேன் என் அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களே, நான்லாம் உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாகவும் ஒரு அண்ணனாகவும் தம்பியாகவும் பல வருஷமாக பயணப்படுறதுக்கு வந்து இந்த புதுயுகம் டிவிக்கு நன்றி சொல்லணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி தொழிலில் கால் விட்டுட்டீங்க, மாட்டிட்டீங்க, அது எந்த இண்டஸ்ட்ரியாக வேணா இருக்கலாம், ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஃபினான்ஸ் கொடுத்ததாக இருக்கட்டும், ஏதோ நம்ம போய் இறங்கிட்டோம், அதில் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்கள்ட்டெல்லாம் பணிவாக சொல்கிறது என்னென்னா, பொத்தம் பொதுவாக அந்த ராசி பலனை பார்த்துட்டு பரிகாரம் பண்ணாதீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, பொதுவாக என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தசாநாதன், இதை பொதுவாக சொல்லிடுறேன், ஏன்னா சில பேர்லாம் வந்து பெய்டு கன்சல்டேஷன்ஸ் வாங்கினா எங்களோட ஃபீஸ் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா வரமாட்டீங்க, சரிங்களா? அப்புறம் இது பொதுவான இது கணக்கு தானே. ஒரு சில பேருக்கு ஒரு தகவல் போகணும்னு நினைப்பீங்க. அப்போ அப்படி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுடைய தசாநாதன் யாருன்னு பாருங்க, உங்களுடைய புத்திநாதன் யாருன்னு பாருங்க, சரிங்களா? அப்போ அந்த புத்திநாதனுக்குள்ள அந்த பிளானட்டுக்குள்ள வழிபாடு சிம்பிள் தாங்க. இப்போ உங்களுக்கு வந்து புத்திநாதன் செவ்வாயின்னு வச்சுக்கலாம். அப்போ செவ்வாய்னா நீங்கள் யாரை பிடிக்கணும்? திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி ஆஞ்சநேய சுவாமியை பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு வந்து தசாநாதன் இப்போ எடுத்துக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ தசாநாதன் வந்து இப்போ சனி மகாதசன்னு வச்சுக்கோங்க. அப்போது சனி மகாதசையில் இப்போ செவ்வாய் புத்தி இருக்குது, இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அப்படி இருந்ததுன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா சனியும் செவ்வாயும் நேர் பகை, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அதோட ஷட்பலங்கள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை ஏற்றணும், சரியா? ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயோட தன்மை நல்லா இருந்தது அப்படின்னா அதோட வழிபாடுகளை ஜாஸ்தி பண்ணணும். செவ்வாயை டைரெக்டாக போய் தயவு செஞ்சு கும்பிட்டுறாதீங்க. அப்போ அது இல்லாமல் திருச்செந்தூர் முருகனை கும்பிடுங்க. சனி பகவான் நல்ல நிலையில் இருக்காரு உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கிறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கிறதும் பொதுவான வழிபாடுகள் நீங்கள் பண்ணிக்கிறது. அதே மாதிரி லக்னத்திலேருந்து ரெண்டுக்கு பதினொன்று அதில் என்ன இருக்கோ ரெண்டாம் வீடை பிடிங்க, அதுலேருந்து பதினோராம் வீடை பிடிங்க. அதில் பிடிச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு பிளானட் இருப்பாங்க. அந்த பிளானட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் உங்கள் பிளானட் எந்த பிளானட் ஜெயிக்க வைக்குதோ அப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எத்தனையோ ஜோசியரை பார்த்துருப்பீங்களா தொழில் பண்ணவங்க. அப்போ அந்த பிளானட்டுக்கான வழிபாடு என்னவோ அதுக்கான தெய்வங்கள் என்னவோ அந்த வழிபாடு பண்ணுங்க. இல்லை டீட்டெயில் கன்சல்டேஷன், பெய்டு கன்சல்டேஷன்ஸ் எடுத்துக்க முடியும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு பெய்டு கன்சல்டேஷன்ஸுக்கு ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸோ இல்லைன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸோ இல்லைன்னா டேரெக்டாக வந்து திருச்சி சென்னையில் வந்து சந்திக்கணும்னாலும் விருப்பப்பட்டால் மட்டும் தாராளமாக வந்து சந்திங்க நண்பர்களே. பட் ஜனனகால ஜாதகத்தை பார்க்காம தொழில் செய்யக்கூடிய, அதை லட்ச ரூபா தொழிலாக இருந்தாலும் சரி, கோடி ரூபா தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை பேச்சு மூலமாக செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அது வெற்றி பெறக்கூடிய வழிபாடுகள் பண்ணும்போது அதுக்கான பாதையே இது கொடுத்துருது நண்பர்களே.
நீங்க சொன்னீங்க அந்த ராசி நட்சத்திரம் மட்டும் வச்சு ஒரு பரிகாரம் பண்ணக்கூடாது. ஒரு சுய ஜாதகம் பார்க்கும்போது தொழிலுக்காக வந்து கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் தெரியும்?
ஆமாம்,
இப்ப நீங்க சொல்லக்கூடிய இப்போ எனக்கு ஒரு பரிகாரமோ ஒரு வழிபாடு முறையோ சொல்லும் போது அது எனக்கு எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்?
கரெக்டுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, இப்போ நீங்களே எடுத்துக்கோங்க. இப்போ டெய்லி நம்ம பார்க்குறோம், மேஷராசி அன்பர்களே இன்னைக்கு வந்து இப்படி இருக்கும், மேஷராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களே இப்படி இருக்கும், ரிஷபராசி அன்பர்களே. இதில் எத்தனை மேஷராசி அன்பர்களுக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கும் அதே விஷயம் நடக்கும்? இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய கலர் பச்சை, இன்னைக்கு அணிய வேண்டிய கலர் சிகப்பு, இது மட்டுமே பேசுமா அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நான் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நான் இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் தான், நூறு பேர் பார்த்தா ஒரு பத்து பர்சன்ட்க்கு தான் நடக்கும். இதனால தான் சொல்கிறேன், வெறும் ராசியை வச்சோ இப்போ நம்ம குரு பயிற்சி ஆகுது, குரு பயிற்சி ஆகும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க, அப்படி இருக்குங்க, அப்படி இருக்குங்க. நான் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஜனனகால ஜாதகம்னா ச தசாநாதன் புத்திநாதன் நல்ல நிலையில இருந்தால் எப்படி பலிக்கும்? சொல்றது புரியுதுங்களா? அப்போ இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய தசாநாதன் என்ன, அது உங்களுக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏழரை நாட்டு சனியில கோடீஸ்வரன் ஆனவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏழரை நாட்டு சனியில எல்லாரும் கெட்டு போயிடுவாங்களா? கிடையாது. அஷ்டமத்து சனியில எல்லாரும் கெட்டு போயிடுவாங்களா? கிடையாது. அப்படிங்கும்போது ஏன் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி மிகப்பெரிய யோகரா இருந்தாருன்னா அந்த காலங்களில் வரும்பொழுது அவங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க. அப்போ இதை தான் சொல்கிறேன், இந்த ராசியை வச்சு மட்டுமே நம்ம பார்க்குறதோ. இப்போ நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லைங்களா, அது பல கேட்ட நட்சத்திரக்காரங்க என்னை திட்டுவாங்க, ஏங்க எங்களுமே சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படிம்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? மூலா நட்சத்திரத்தை எடுத்துக்குவோம். இந்த தடவை மூலா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இருக்காங்கன்னா அவங்க கெட்டவங்க, அவங்கள கல்யாணம் பண்ணாதீங்க, ஹஸ்பண்ட் இதாகிடுவார், மா மாமனாருக்கு கஷ்டம் வருவாங்க, அதெல்லாம் சும்மா அதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? மூலா நட்சத்திரப்ப பொதுவான விஷயங்கள் இப்போ சில பேர் சொல்லுவாங்க ஆணி மூலம், ஆணி ஆணியில் வந்து பிறந்த ஆண் மூலம் வந்து அரசாலம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எத்தனையோ ஆணி மாசத்துல பிறந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. இதை தான் சொல்கிறேன், நட்சத்திரத்தை வச்சோ ராசியை வச்சோ நீங்கள் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. இந்த ஜோதிடத்தை ஜோதிடத்தை நல்லா புரிஞ்சவங்க இதுக்குள்ளே போவே மாட்டீங்க, எனக்கு தெரியும். பட் புதுசாக பார்க்குறவங்களுக்காக நம்ம இதை தகவலை சொல்கிறோன்றதை தான் பணிவாக சொல்லிக்கிறோம் நண்பர்களே.
ஸோ தொழிலில் வெற்றி பெறுவதற்கு ஜோதிட ரீதியாக என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்னென்ன கிரகங்கள் வந்து இதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வெள்ளி சனி ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. ஸோ வந்து தாராளமாக நீங்கள் யார் வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ தாராளமாக வந்து சந்திக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய் புதன் வியாழன் வந்து திருச்சியில் நம்ம மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. தாராளமாக வந்து பெய்டு கன்சல்டேஷன்ஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து சந்திக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன்ஸ் பண்ணிக்கலாம், ஃபோன் மூலமாகவும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் நம்மளுடைய ஃபாலோயர்ஸ் யாராவது நீங்கள் பெய்டு கன்சல்டேஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து என்னை சந்திக்கலாம். கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க நண்பர்களே. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம Sree Tantric Astrology நம்மளோட பர்சனல் யூடியூப் channel இல் நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து அதுலேயும் கலந்து உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேட்டுக்கலாம் நண்பர்களே. உங்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. அடுத்த வாரமும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் Vijay Sethu Narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.